இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாடகை வந்து ஒம்பதாயிரரூவா. வீடு வந்து தனி வீடு, ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கார், சின்ன கார் நிப்பாட்டிக்கலாம். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட், ஒரு காமன் டாய்லெட் வந்துடும். ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம் இருக்குது. ஒரு சின்ன வறண்டா வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு கமிஷனும் கிடையாது. மெம்பர்ஷிப் அமௌண்ட்டு மட்டும்தான் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். இந்த வீடு வந்து ஒத்த கடையில் இருக்குது. தனி வீடு. வாடகை ஒம்பதாயிரரூவா மட்டும்தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது வீடு. தண்ணி வசதி இருக்குது.